வணக்கம் பிரியமான நண்பர்களே. ஒரு மேஜிக் மேன் தங்கிட்டு இருக்கிற மாயாஜாலத்தினால இல்லாத ஒரு மாமரத்தை உருவாக்குறான். அந்த மாமரத்தில் இருக்கிற மாம்பழங்களை பிடுங்கி அவனே ஸ்லேஸ் போட்டு சுற்றி இருக்கிற நமக்கெல்லாம் கொடுக்குறான். நாமளும் அதையெல்லாம் சாப்பிட்ட பின்னால் டேஸ்டாக இருக்குன்னு சொல்கிறோம். அதுபோல் இறைவன் அவர்கிட்ட இருக்கிற மாய சக்தியால் இந்த உலகங்களை, இந்த உடல்களை தோற்றி இங்கு சுகமும் துக்கமும் இருப்பதாக காட்டி இந்த ஜீவர்களை படாத பாடுபடுத்துகிறார். கனவு எப்படி முழிச்சதையும் கலைஞ்சு போயிருதோ அதை போல் ஒரு உடம்புக்குள்ளிருந்து ஜீவன் வெளியே வந்தாச்சுன்னா இந்த உடலும் உலகமும் கனவு போல் கலைந்து விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. கற்பனை வந்தவாறு காட்டினோம், காண்பவையெல்லாம் சொப்பனம் போல் என்று எண்ணி துணிபவன் ஞானி. கனவு சிறிது நேரத்தில் மறைஞ்சு போயிடும், இந்த நிஜ வாழ்க்கை சிறிது காலத்தில் மறைந்து போயிடும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.